திமர உதவி எனைய நரக ஜனன மதனில் விடுவாயே. செவிடு குருடு வடிவு குறைவு திமிருமிடிய அணுகாதே. அமரர் வடிவு அதிக குலமும் அழியதறிவு எலியோனே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தெட்டாண்டு.
நான் எல்லா ஊரையும் சொல்லி வரேன், இந்த பல்லாண்டு பல்லாண்டுன்னு ஊர் ஊர் அசிங்கப்படுத்துறீங்க.
அது அசிங்கப்படுத்தலப்பா, இதெல்லாம் பகவானுடைய வாக்கியங்கள்.
ஆ
நீ மன்மத மாதிரி தான் இருக்க, உனக்கு என்ன பல்லாண்டு?
பாத்தியா?
இதுக்கு அதுவே பரவாயில்லன்றியா?
இல்லை, நீ கொடுத்த பணம் தான் 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்ததுனால தானே என்ன இந்த மாதிரிலாம் பேசுறீங்க.
சரி இருட்ட, நாடகம் போனோம்.
ஆ ஓடி வந்து உங்கள் பணத்தை வாங்கிக்கங்க நாளைக்கு காலைல.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தெட்டாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோல் மணி வண்ணா உன் சேவடியதி வெதிர்காப்பு.
ஆண்டு ஆயிரம் மண்ணா எப்படிங்க?
பொன்னான திவ்யதிருத்தலமாய் விளங்கி வரக்கூடிய விஜயமா நகரம் கஷேத்திரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆரிய தந்தையாய் விளங்கி வரக்கூடிய ராமலிங்கம் ஐயா அவர்கள்.
ஆஹா நகரம் ஆஹா ஐயா அவர்களால் ம்
ஏன்னா இப்போது நான் இருக்கிறேன், இந்த உடம்புல ஒரு ரத்தம் ஓடுது அப்படின்னா அந்த உதிரத்தோடு கலந்தவர்கள்.
ம் கண்டிப்பா. ம் ஆஹா உண்மையாக.
புரியுதா? மனிதனாய் பிறந்து விட்டோம் ஆனால் நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று.
ஆஹா ஏ அன்றே மறப்பது நன்றி.
அது மட்டுமல்ல, எல்லா கடனையுமே தீர்த்திடலாமா?
ம் ஆமா.
ஆனா ஒரு கடனை மட்டும் தீர்க்க முடியாது.
என்ன கடன்?
தாய் பெற்ற கடனும் செஞ்சோற்று கடனும் இது யாராலையும் அடைக்க முடியாது.
ஓஹோ கடனும் முடியாது முடியாது.
அது போல எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருந்து தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் ஒரு ஆசானுக்கு ஆசானாகவும் நல்ல முறையிலேயே ஒரு ஆசானுக்கு எவ்வளவு ஒரு ஞானம் அறிவு ஒரு இருக்கோ அந்த அளவுக்கு அதை விடவே ஒரு நல்ல ஞானம் படைத்தவர் ஆறு தந்தையாய் விளங்கி வரக்கூடிய ராமலிங்கம் ஐயா அவர்கள்.
ம் ஆஹா ஏ ஆஹா ம் ஆஹா கண்டிப்பாக. ம் அவர்கள் ஆமாம்.
மனமகிழ்ந்து பைத்தாம்பாடி சிறுபால்யான் நாடக கம்பெனியில் ஒருவன் கஜேந்திரன் எனக்காக மனமகிழ்ந்து கொண்டாடிய ரூபாய் 100 சுபேஜியம்.
ஒருவன் ரூபாய் ம் ஆஹா ஒருபடியார்.
மேற்படி இதே நகரத்தில் வசித்து வரக்கூடிய ஆறு தந்தையாய் விளங்கி வரக்கூடிய
ஆ.
கடகமிட்டு கடகமிட்டு செந்தூரத்திலதமிட்டு செண்டோடு கலவையிட்டு 300 பணியாகி.